அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம வந்து பித்தப்பையில் ஏற்படக்கூடிய கல்லை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, இந்த பித்தப்பையால் இருக்கிற கல் வந்து ரொம்ப அதிகமாக அவங்கள பாதிக்குது. சரி, பித்தப்பைங்கிறது ஒரு ஃபங்க்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லிவர் வந்து லிவருக்கு கீழே தான் வந்து இந்த பித்தப்பை இருக்குது. அப்போ லிவர்லேருந்து வரக்கூடிய அந்த பித்த நீரை வந்து சேகரிக்க ஒரு பை தான் இந்த பித்தப்பை. இந்த பித்தப்பை வந்து இந்த பித்த நீரை சேகரித்த பிறகு குடலுக்கு எப்போல்லாம் தேவை அப்போல்லாம் வந்து அதோட அந்த பித்த நீரை வெளியிடும். அதனால் வந்து செரிமான பிரச்சனை இல்லாமல் பாதுகாக்கும். அப்படி இருக்கிற பித்தப்பையில் எப்படி பித்தப்பை கற்கள் உருவாகுதுன்னா, உடம்பு வந்து ரொம்ப உஷ்ணமாகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயிலோட தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. வெயில் காலங்கிறது கோடை காலங்கிறது ஒரு ஒரு மாதம் இருக்கும், கத்திரி வெயில்னு சொல்லுவாங்க, மே மாதம் முழுசாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அப்படி இருக்கா? இல்லை. பிப்ரவரியே ஆரம்பிச்சிருது. அதே போல் ஜூன் ஜூலை அப்படி போயிட்டே இருக்குது வெயில் காலம். அந்த வெயில் காலம் வந்து இவ்வளோ தீவிரமாக அப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போது உடம்பு வந்து உஷ்ணமாகுது. நம்ம சித்தர்கள் கான்செப்ட் படி அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம். சாரி, சித்தர்களோட கான்செப்ட் படி அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம். ஸோ சமுதாயத்தில் எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கோ அதுதான் வந்து நம்ம உடலையும் பாதிக்குது. அப்போ உடம்பு உஷ்ணமானால் வெளியில் இருக்க சூழ்நிலை உஷ்ணமாக இருக்குங்கிறது ஒரு அடிப்படையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, உடம்பு வந்து அதிகமாக உஷ்ணம் ஆகாத அளவுக்கு நம்ம உணவு எடுத்துக்கணும். நம்மளோட லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி இருக்கணும். ஆனால் இன்றைக்கி அதை பற்றியெல்லாம் யாருமே கவலைப்படுறதே இல்லை. வெயில் காலத்தில் தான் ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிட்றாங்க. ஏன்னா வந்து தோணும், இந்த நாக்கு வந்து சுவைக்கு அடிமை. அது என்ன பண்ணுது, நல்லா வந்து வெயில் அடிக்கிற ஒரு நேரத்தில் தான் நல்லா வந்து வறுத்தது, பொரிச்சது, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, பஜ்ஜி, போண்டா இதெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு மைண்டு வந்து அக்ரிவேட் ஆகிட்டே இருக்கும். இதனால் என்ன ஆகுது, உடல்நிலை பாதிக்குது. எந்த இடத்துல இதை பாதிப்பை ஏற்படுத்துனா, இந்த மாதிரி பித்தப்பை கல் உருவாகிற அளவுக்கு பாதிப்பை கொண்டு போய் விடுது. இந்த பித்தப்பை கல் வந்து வந்துச்சுன்னா எப்படி அறிகுறிகள் இருக்குன்னா, பேக் பெயின் வந்து வரும். அதே போல் வந்து சில பேருக்கு டைஜஷன் பிரச்சனை வரும். பொதுவாகவே வந்து கல்லீரலுக்கும் பித்தப்பைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏன்னா அந்த லிவருக்கு அடியில் தான், ரொம்ப நெருக்கத்தில் தான் இந்த பித்தப்பை வந்து அமைஞ்சிருக்கு. இன்னொன்று வந்து லிவர் பாதித்தா பித்தப்பையும் பாதிக்கும், பித்தப்பை பாதித்தா லிவரும் பாதிக்கும். ஒன்றுக்கு ஒன்று வந்து தொடர்புடையது. இப்போ ஒரு கண்ணில் தூசி வந்தால் இன்னொரு கண்ணில் இருந்து தண்ணி வருதுல்ல, அதே மாதிரி தான் இந்த பித்தப்பை கல் இன்னொரு உருவாவதற்கு மற்றும் ஒரு காரணம்னா, அந்த பித்த நீர் வந்து ரொம்ப அதிகமாக சுரந்துச்சுன்னா பித்தப்பை கல் வந்து இறுகிடும். அந்த இறுகி அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு கல்லாக மாறுது. இது வந்து நகர்ந்து கொஞ்சம் மேலே வரும்போது வலி வந்து அதிகமாகும். அந்த ட்ராக்டில் போய் மாற்றிக்கும். அதாவது இங்கேயும், அதாவது அதுக்குள்ளேயே இருக்காது, வெளியில் அது வரும்போது அந்த ட்ராக்ட் இருக்குல்ல, அந்த வழி பாதையில் அந்த கல் சிக்கிக்கிச்சுன்னா அந்த அந்த போக்குவரத்து வந்து பாதிக்கப்படும். போக்குவரத்து பாதிக்கப்படுறது எப்படி தெரியும்னா வலியாக தெரியும். கீழ் முதுகு வந்து ரொம்ப அதிகமாக பெயினாக இருக்கும், ஏதாவது ஒரு சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், கொஞ்சம் சாப்பிட்டாவே பார்த்திங்கன்னா போதுங்கிற எண்ணம் இருக்கும். செரிமான கோளாறு இருக்கிறதால கொஞ்சம் சாப்பிட்டாவே என்னென்னா வயிறு மந்தமாயிடும், உடம்பே பார்த்து ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும், பலவிதமான அறிகுறிகள் வந்து காட்டும். ஸோ இந்த பித்தப்பைக்கு சித்தாவில் வந்து நல்ல மருந்துகள் இருக்குது. அன்னபேதி செந்துரம் இருக்குது. இன்னும் சில இடத்துல வந்து அமுக்குரா சூர்ணம் வந்து பெஸ்ட்டாக வேலை செய்யும். தாலிச்சாதி சூர்ணம் இருக்குது. நம்ம சித்தாவை பொறுத்த வரைக்கும் எப்படி இதுக்கு மருந்துகள் கொடுக்கப்படுதுன்னா வாத பித்த கபம் சொல்லி உடல்நிலை வந்து மூணாக பிரித்து நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணுறோம். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பித்தப்பை கல்லுக்கான மருந்துகள் வந்து வழங்கப்படுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, புத்தகத்தை படிச்சியோ இல்லை ஏதாவது சேனலில் இந்த மாதிரி சேனலில் நம்ம அந்த வீடியோஸ் பார்த்தோ அந்த மாதிரி அவங்களே தானாகவே வந்து டாக்டராக உருவாயிடுறாங்க. அப்படி கிடையாது, அப்படி பண்ணவே கூடாது. தகுந்த டாக்டர்கிட்ட போகணும், கன்சல்ட் பண்ணணும். அவங்க நாடி பிடிச்சி பார்த்து அவங்க உங்களுக்கு தேவையான மருந்துகளை வந்து கொடுப்பாங்க. ஏன்னா மருந்துகளோட அனுபானம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் அது மாறுபடும். செந்தூரத்தை வந்து தேனில் கலந்து கொடுக்கணும், பற்பத்தை வந்து நெய்யில் கலந்து கொடுக்கணும். அதே போல் வந்து சூரணங்கள் சூரணங்கள் சில பேருக்கு வந்து இந்த ஹாட் வாட்டரில் கலந்து குடிக்க சொல்லுவாங்க, இல்லை பாலில் கலந்து சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு ஆட்களுக்கும் வித்தியாசப்படும். இந்த பித்தப்பை கல்லுக்கு சித்தாவில் வந்து நம்ம தொடர்ந்து மருந்துகள் எடுத்துக்கணும். இது ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பித்தப்பையில் கல் உருவாகின பிறகு பயந்துடுறாங்க, பித்தப்பையை வந்து எடுக்கிற அளவுக்கு போயிடுது. அப்படிலாம் பண்ணக்கூடாது. உடம்புலேருந்து எந்த உறுப்புகளும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணவே கூடாது. ரிமூவ் பண்ணாமல் நம்ம சேஃப்டியாக இருக்கிற நம்ம சித்தா மெடிசன் எடுத்துக்கலாம். இந்த மெடிசன் எடுக்கும்போது உணவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உணவால் தான் தொண்ணூறு சதவீதமான பித்தப்பை கற்கள் உருவாகும். அப்போ இந்த ஜங்க் ஃபுட்டு, ப்ராசஸ் ஃபுட்டு, இந்த பரோட்டா, பேக்கரி ஐட்டம்ஸு, இந்த பஜ்ஜி, போண்டா, எண்ணெயில் போட்டது வறுத்தது இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அசைவ உணவும் கண்டிப்பாக சாப்பிட்றத நிறுத்தினா நல்லது. முக்கியமாக பிராய்லர் சிக்கனு, முட்டை சாப்பிடக்கூடாது, கருவாடு சாப்பிடக்கூடாது. அப்போ என்ன தான் சாப்பிட்றது ஒரு கேள்வி வரும். எங்களுக்கு பிடிச்சதே இந்த ஐட்டம்ஸ்லாம், இதையே நீங்கள் வேணான்னு சொல்லிட்டா வேறு என்ன சாப்பிட்றதுன்னு பார்த்தா நீங்கள் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பேரிக்காய் பேரிக்காய் வந்து இந்த பித்தப்பைக்களுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். அடுத்தது பீட்ரூட் ஜூஸு, அதை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். இன்னொரு வந்து ஆப்பிள், ஆப்பிள் தோல் நீக்காத ஆப்பிளை ஜூஸ் மாதிரி நீங்கள் எடுத்து அதை டெய்லி ஒரு டம்ளர் வந்து குடிச்சிட்டு வந்தாவே இந்த பித்தப்பைக்கல்லுக்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும்.
என்ன உணவுகள் எடுக்கணும்னா கேரட் டெய்லி ஒன்று சாப்பிட்லாம். அதே போல் கீரையில் பார்த்தோம்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி, தூதுவளை, வல்லாரை இதெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யும். இன்னொன்று வந்து சிறுகன் பீலைன்னு ஒன்று இருக்குது, அதை கூட தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கலாம். இதுவும் கிட்னி ஸ்டோனுக்கும் நல்லது. இந்த மாதிரி பித்தப்பையில் ஏற்படக்கூடிய ஸ்டோனுக்கும் இது ரொம்ப நல்லா வேலை செய்யும். தண்ணி நிறைய குடிக்கணும். காலையில் எழுந்து பல்லு விளக்கிட்டு வெறும் வயிற்றுல ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும். சில பேருக்கு எடுத்தவொடனே ஒன்றரை லிட்டர் தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு டம்ளர்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அந்த அளவை கூட்டி ஒன்றரை லிட்டர் அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி நம்ம தண்ணியை குடிக்கிற அந்த ப்ராக்டிஸை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரும்போது எதிர்காலத்தில் பித்தப்பை கல் உருவாகாமல் இருக்கும். வாழைத்தண்டு ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம், ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். நீர் காய்கறிகள் மிக முக்கியமாக சுரக்காய் சாப்பிட்லாம். வெள்ளை பூசணி ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யும். வெள்ளை பூசணி எப்படி சாப்பிட்னா ராவாக சாப்பிட்ணும். சில பேருக்கு எப்படி இதை ராவாக சாப்பிட்றது ஒரு கேள்வி இருக்கும். முதல்ல ஒரு நாள் இரண்டு நாட்கள் வந்து இதை திகட்டுற மாதிரி இருக்கும். அதை தொடர்ந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு டயட்டு வெள்ளை பூசணி. அதை வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அந்த சுடுதண்ணியில் கல் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் பித்தப்பையில் இருக்க கல் வந்து கண்டிப்பாக ரிமூவ் ஆகிடும். அடுத்தது வந்து அதை அந்த அளவோட சைஸ் ரொம்ப முக்கியம். அந்த கல்லோட சைஸை வச்சு தான் நம்ம வந்து மருந்தாக எடுத்துக்கிறதா இல்லை உணவாக எடுத்துக்கிறதா டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணி கரெக்டான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். சில பேருக்கு வந்து இந்த பித்தப்பை கல் இருக்கும்போது முத்திரைகள் நல்லபடியாக வேலை செய்யும். இதுக்கு என்ன முத்திரை பயன்படுத்தலாம்னா அபானவாயு முத்திரைன்னு ஒன்று இருக்குது, அதை பயன்படுத்தலாம். இல்லை மாதங்கி முத்திரை இருக்குது, அதை பயன்படுத்தலாம். மாதங்கி முத்திரை எப்படி பண்ணணும்னா ரெண்டு கைகளை வந்து கோத்துக்கணும். கோத்துக்கிட்டு நடுவிரல் இருக்குல்ல, ரெண்டு நடுவிரல இந்த மாதிரி, இதுதான் வந்து மாதங்கி முத்திரையோட பொசிஷன். இந்த முத்திரையை தொப்புள் கீழே வச்சுக்கணும். தொப்புள் கீழே வச்சுக்கிட்டு அது மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடணும். அப்படி உள்ளே இழுத்து வெளியே விடும்போது என்ன பண்ணால் உள்ளே வந்து பிரபஞ்ச ஆற்றல் வந்து ஒவ்வொரு செல்லுலையும் பதிவாகிற மாதிரியும், மூச்சை வெளியிடும்போது இந்த நோய் சக்தி இருக்குல்ல வெளியேறுற மாதிரி நம்ம வந்து கற்பனை பண்ணணும். இந்த மாதங்கி முத்திரை வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும் இந்த பித்தப்பைகளுக்கு. இந்த மாதிரி பண்ணணும் ப்ரொசீஜர். இது எவ்வளோ நாள் பண்ணணும்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் பண்ணலாம். காலையில் ஒரு வாட்டி பண்ணலாம், மாலையில் ஒரு முறை பண்ணலாம். இதுக்கு அடுத்தது அபானவாயு முத்திரை. இந்த முத்திரையும் இந்த பித்தப்பை கல்லுக்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அது எப்படின்னா இதுதான். இந்த முத்திரை இப்படி வச்சுட்டு, ஆமாம், இந்த மாதிரி வைக்கணும். இதுதான் அபான வாயு முத்திரை. ரெண்டு கையிலையும் இப்படி பண்ணணும். இந்த ஆள்காட்டி விரல் வந்து கட்டை விரலோட அடிப்பகுதியை தொடணும். அப்புறம் கட்டை விரல் இந்த ரெண்டு விரலை டச் பண்ணியிருக்கணும். இதுதான் வந்து அபான வாயு முத்திரை. இந்த அபான வாயு முத்திரையும் இந்த மாதிரி பித்தப்பை கல்லுக்கு வெளியேறத்துக்கும் அதை கரைக்கிறதுக்கும் இந்த ரெண்டு முத்திரையும் ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அக்குப்ரெஷர் பாயிண்ட்டு கூட இந்த பித்தப்பை கல்லுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். அது எந்த இடம்னா இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, சுண்டு விரல் வந்து இந்த பகுதி, இந்த பகுதியில் நல்லா வந்து ஒரு மசாஜ் மாதிரி பண்ணலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணலாம். இந்த கையிலையும் பண்ணலாம், கரெக்டாக இந்த கையிலையும், ரைட் ஹேண்ட்லேயும் பண்ணலாம், லெஃப்ட் ஹேண்ட்லேயும் பண்ணலாம். இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து நீங்கள் ப்ரெஷரைஸ் பண்ணலாம். இது எல்லாமே வந்து என்னென்னா சப்போர்ட் பண்ணும். அக்குப்ரெஷர் பாயிண்ட்டு சப்போர்ட் பண்ணும், முத்ரா சப்போர்ட் பண்ணும். யோகா வந்து பெஸ்ட்டாக இருக்கும். சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், புஜங்காசனம் பண்ணலாம், தனுராசனம் பண்ணலாம். இந்த ஆசனங்கள்லாம் பார்த்திங்கன்னா தகுந்த யோகா ஆசிரியரோட மேற்பார்வையில் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்தா மருந்துகளும் எடுத்துக்கலாம். லைஃப் ஸ்டைலும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். உணவு கட்டுப்பாடு, எந்த உணவு எடுக்கணும் எந்த உணவு எடுக்கக்கூடாது அதை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். மஞ்சள் வந்து அரை டீஸ்பூன் எடுத்து அரை டீஸ்பூன் தேன் கலந்து நம்ம சாப்பிடலாம். இதுவும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதே போல் வந்து தேன் சாப்பிடலாம். தேன் வந்து அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து உணவு அளவில் பித்தப்பை கல்லை கரைக்கிறதுக்கு பயன்படும். ஸோ எல்லா விஷயத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணால் ரொம்ப ஈஸியாகவே இந்த பித்தப்பை கல் பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.